வார்த்தைகள் பொங்குகின்றன. அதை முறையாக வடித்து உங்களுக்கு சொல்வதற்காக சில நிமிடங்கள் எடுத்துக் கொள்ளுகின்றேன். இந்த உணர்வு பொங்குவது எத்துணை வார்த்தைகளால் வடிப்பதுன்னு பார்க்கிறேன். அருணாச்சல கஷேத்திரத்தை பற்றி, திருவண்ணாமலையை பற்றி நான் சொன்னேன்னா தான் இந்த அனுபூதியை பற்றி என்னால் விளக்க முடியும். வள்ளற் பெருமான் அவருடைய காலத்திற்கு பிறகு அவரை எல்லாரும் வடலூர் வள்ளலார், வடலூர் வள்ளலார்னு கூப்பிடுறாங்க. ஆனா அவர் இருந்த காலத்திலே எப்போதுமே சிதம்பரம் ராமலிங்கம், சிதம்பரம் ராமலிங்க அடிகள்னு கையெழுத்து போடுவார். நீங்க அவருடைய எந்த டாக்குமெண்ட் வேணா எடுத்து புரட்டி பாருங்க, சிதம்பரம் ராமலிங்கம்னு மட்டும்தான் அவர் கையெழுத்து போட்டிருப்பார். அவர் காலத்திற்கு பிறகு அவரை மக்கள், பக்தர்கள் வடலூர் வள்ளலார்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு தரம் யோசிச்சேன், ஆஹா, நம்மளையும் கைலாசா நித்யானந்தா, கைலாசா நித்யானந்தான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்களே. பெருமான் உடனே சொன்னார், இல்லப்பா கவலைப்படாத, அதனாலதான் உனக்கு இயற்பெயரிலேயே அப்பா பேர் அருணாச்சலம், அப்பாவினுடைய அப்பா தகப்பனாருடைய தகப்பனார் பாட்டனார் பெயர் அண்ணாமலை, அண்ணாமலை அருணாச்சலம், இந்த ரெண்டு வார்த்தையையும் என் பெயரிலிருந்து பிரிக்கவே முடியாதபடி இயற்பெயரிலேயே இதை இணைத்து வைத்து விட்டார். அதனால பெருமான் கொடுத்த பெருவரம். எக்காலத்தும் அண்ணாமலை அருணாச்சலம் நித்யானந்தாங்கிறது தான் நிரந்தரமாக இருக்கும், அதை மாற்ற முடியாது. அருணாச்சலத்தாலே அருணாச்சலத்திலிருந்து அருணாச்சலமே உருவாக்கி கொண்டதுதான் நித்யானந்தர். ஜீவன் முக்தியும் பரமாத்வைதமும் என்லைட்டன்மெண்ட்டும் உங்க வாழ்க்கையில ஒரு சீரியஸான தேடுதல்னா தயவு செய்து திருவண்ணாமலைக்கு ஷிஃப்ட் ஆயிடுங்க.
அந்த 3 யோஜனை தூரம் எல்லையை தாண்டாதீர்கள், தவறி கூட தாண்டாதீர்கள். என்ன வேணுமோ அதை கொடுத்துருவாரு. இந்த பரமாத்வைத அனுபூதி வந்த பிறகு அவரே கைட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் நீங்க எங்க போகணும் எங்க வரணும் அதெல்லாம் அவரே கைட் பண்ணுவார். அதுக்கப்புறம் போகாம இருக்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் போறது போறதில்லை அப்படின்ற இதுவே இருக்காது. ஏன்னா அவர் உங்களுக்குள் நிகழ்ந்து விடுவார். நீங்க எங்க போனாலும் அண்ணாமலையை தூக்கிட்டே போவீங்க. நீங்க எங்க போனாலும் திருவண்ணாமலை உங்களுக்குள்ள இருக்க போறாரு. அதனால திருவண்ணாமலை விட்டு விலகுவது அப்படிங்கிற பேச்சே இல்லை. அதுக்கு பிறகு முதல்ல நீங்க திருவண்ணாமலை போங்க, அதுக்கப்புறம் அவர் உங்களுக்குள்ள வந்துருவாரு. அவர் உங்களுக்குள்ள வந்துட்டு இந்த பரமாத்வைத்தம் நிகழ்ந்து விட்டால் அதுக்கு பிறகு நீங்க எங்க இருக்கீங்க, எங்க போறீங்க, எங்க வரீங்கன்றத பத்தி எந்த வேறுபாடும் இல்லை. ஏன்னா எங்க உங்க உடம்பு மூவ் ஆனாலும் அவரை நீங்க சுமந்துட்டு போறீங்க. அதனால நீங்க இருக்கிற இடம் 3 யோசனை தூரம் அவருடைய எல்லையா மாறிடுது.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Nithyanandam. Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.